வணக்கம். உறக்கம் குறித்து நான் போடுற நாலாவது காணொளி இது. திரு ஏடி ஹோவனீஷியன் அவர்கள் வந்து தன்னுடைய ரா ஈட்டிங் புத்தகத்தில் இது குறித்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். Having worked incessantly all day long, the active cells are entitled to a little rest. அதாவது நாள் முழுதும் வேலை செஞ்சுட்டு நம்ம உடலில் இருக்க திசுக்கள் வந்து சிறிது ஓய்வு எடுக்கணும். Instead, they are obliged to toss in bed till the break of day so as to expel from the organism the extra calories greedily introduced into the body by the false man. அதாவது சமைத்த உணவு சாப்பிட்டு உண்டான போலி மனிதனால் வந்து நிறைய கலோரிகள், நிறைய தேவையற்ற ஆற்றல் உடலில் சேமிக்கப்பட்டிருக்கிறதுனால தூக்கம் வராமல் அதிகாலை வரை, அது அடுத்த நாள் காலையில் வரைக்கும் பெட்டில் வந்து புரண்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். In the past, I was given to gluttony and meat addiction to an extraordinary degree. அதாவது மிதமிஞ்சிய அளவில் வந்து நான் வந்து இறைச்சி உண்பவனாகவும் பெருந்தீனி தின்பவனாகவும் இருந்தேன். As a result, I had suffered from insomnia all my life. அதனால் வந்து நான் தூக்கம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே அவதிப்பட்டுட்டு இருந்தேன். I do not recall ever having gone to sleep before midnight or having once woken up early enough to see the sunrise. அதாவது தான் வந்து அப்படி ஒரு நாளை அனுபவிச்சதே இல்லை. அதாவது நடுராத்திரிக்கு முன்னால் தூக்கம் வந்தோ இல்லை காலையில் சூரிய உதயத்தை பார்த்தோ அந்த மாதிரி ஒரு நாளை வந்து சமைச்ச உணவில் இருக்கும்போது நான் அனுபவிச்சதே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. I used to keep awake till 3 or 4 o'clock in the morning and get up at 8 or 9 with a heavy head. அதிகாலை 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் கூட ராத்திரியெல்லாம் உறக்கம் இல்லாமல் விழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா தூங்கிட்டு காலையில் 8 மணி 9 மணிக்கு வந்து தலைபாரத்தோடு எந்திரிப்பேன். Fortunately, after adopting raw eating, my insomnia entirely disappeared. அதிர்ஷ்டவசமாக நான் இயற்கை உணவு சாப்பிட ஆரம்பிச்சவுடன் என்னோடய தூக்கமின்மை வியாதி வந்து சுத்தமாக மறைஞ்சிருச்சு. But if I ever try to eat a big dinner in the evening, I am obliged to stay awake till daybreak. ஆனால் எப்போவாவது வந்து நான் பெருந்தீனி வந்து என்னைக்காவது இரவு உணவாக நான் சாப்பிட்டேன்னா அன்னைக்கு வந்து எனக்கு தூக்கம் வர்றதில்லை, நான் காலையில் வரைக்கும் விழித்திருக்க வேண்டியதாக இருக்குது. Ever since she was 2 years old, Anahit has never woken up during the night. அதாவது முழுமையாக இயற்கை உணவில் வளர்த்த தன்னுடைய பெண் குழந்தையை பற்றி சொல்கிறாரு. 2 வயதுலேருந்து அவங்க வந்து இரவில் விழித்ததே கிடையாது, நல்லா ஆழ்ந்து உறங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. The vitamins and salts found in cooked foods are false, dead, unbalanced and harmful. சமைத்த உணவில் இருக்கிற விட்டமின்களும் தாது உப்புக்களும் வந்து போலியானவை, இறந்தவை, சமச்சீரற்றவை, தீங்கு விளைவிப்பவை. Cooked foods are nothing but common building materials and simple fuel. அதாவது சமைத்த உணவுங்கிறது வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய எரிபொருளால் ஆன அமைப்புகள் அப்படின்னு சொல்கிறாரு. In other words, they are stones, bricks and petrol. அதாவது கல், செங்கல், பெட்ரோல் மாதிரி. The useless cells formed from such building materials are an unwanted burden on the normal cells. இதனால் உருவாகும் தேவையற்ற திசுக்கள் வந்து சாதாரண ஆரோக்கியமான திசுக்கள் மேலே பாரத்தை தான் சுமத்துது அப்படின்னு சொல்கிறார். The heat that is obtained from such fuel is excessive and harmful. இதனால் உண்டாகும் அசுத்த உஷ்ணம் வந்து அதிகமாகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியதாகவும் உள்ளது. While the energy generated from it is superfluous and worthless. அதுலேருந்து கிடைக்கிற ஆற்றலும் வந்து மிதமிஞ்சிய தேவையற்ற தகுதி இல்லாத ஆற்றலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. This energy aimlessly puts into motion the motors of the factory outside working hours. அதனால் இந்த தீங்கு விளைவிக்கும் ஆற்றல் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம உடல் தொழிற்சாலையை வந்து தேவைக்கு அதிகமாக வேலை செய்ய வைக்குது. It forces the heart to work at double its normal rate. நமது இதயம் வந்து தேவையான அளவை விட 2 மடங்கு அதிகமாக வேலை செய்ய வைக்குது. It disturbs the rest which the vital mechanisms of the whole factory sorely need. அதாவது நம்ம உடல் தொழிற்சாலைக்கு வந்து எவ்வளோ ஓய்வு கிடைக்கணுமோ அந்த ஓய்வை வந்து கிடைக்க விடாமல் வந்து தொந்தரவு செய்யுது. Tiring them instead and wearing them out in vain. அதாவது நம்ம உறுப்புக்கள்லாம் வந்து மேலும் ஆற்றல் பெறதை இது பண்ணாமல் அதை வந்து மேலும் சோர்வுடையதாக்குது. Insomnia is one example of its harmful effects. தூக்கமின்மைங்கிறது வந்து அந்த சமைச்ச உணவுனால் ஏற்படும் தீங்குக்குள்ள வந்து ஒரு பின்விளைவு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். அப்போ நமக்கு ஆழ்ந்த நிம்மதியான உறக்கம் வரணும் அப்படின்னா வந்து நம்மை மறந்து ஆழ்ந்த நிம்மதியான உறக்கம் வரணும்னா நம்ம வந்து இயற்கை உணவுக்கு தான் மாறணும்.